வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த எஸ் த்ரீ Spiritual Quest சேனலில் உங்களை எல்லாரையும் வருக வருகன்னு வரவேற்கிறோம். எங்கள் சேனலில் நிறைய ஆன்மீக விஷயங்கள், அதற்கான அறிவியல் சான்றுகள், கோவில் மற்றும் இதிகாச கதைகள்னு பல விஷயங்களை சொல்லி உங்களுக்கு இதன் மூலமாக நம்பிக்கை ஒளியை ஊட்டச் செய்கிறோம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ஸ்ரீவைகுண்டம் ரயில்வே ஸ்டேஷன் அருகே அமைந்துள்ள புதுக்குடி கிராமத்தில் நடந்த உண்மை சம்பவம். ரயில் ஞாயிறு இரவு அங்கே வந்து நின்னுது. ஏதோ சில மணி நேரத்தில் அங்கேருந்து புறப்படும்னு நினச்ச நேரத்தில் அங்கே தண்டவாளங்கள் அந்தரத்தில் தொங்கியதால் ரயில் அங்கேயே நிறுத்தப்பட்டு கனமழை காரணமாக யாரும் ரயிலை விட்டு இறங்க வேண்டான்ற அறிவிப்பும் வந்தது. அன்னைக்கு இரவு தங்களிடம் இருந்த உணவுப் பொருட்களை வச்சு சமாளிச்சுட்டாங்க. மறுநாள் காலையில இருந்து பசியால் முதியோர்கள், குழந்தைகள்னு அத்தனை பேரும் வாடிய போது அங்கு வந்து உதவியது தான் அந்த புதுக்குடி கிராம மக்கள். புதுக்குடி கிராம மக்கள் தங்கள்கிட்ட இருந்த அரிசி, பருப்பு மற்றும் இதர பொருட்களை கொண்டு ரயில் நிலையம் அங்கே இருக்கிற பத்ரகாளியம்மன் கோவிலில் வச்சு சமையல் செஞ்சு அங்கே இருக்கிற எட்நூறுக்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு திங்கட்கிழமை காலையிலிருந்து செவ்வாய்க்கிழமை இரவு வரை சமைத்து உணவுகளை அனைவருக்கும் வழங்கியிருக்காங்க. மனித நேயத்தோட அவர்களை தங்களோட உறவுகளாக பாவித்து உபசரித்தது ரொம்பவும் அனுசரணையாக இருந்தது. அந்த ரயில் பயணிகளுக்கு மிகவும் ஆறுதலாக இருந்ததாக சொல்கிறாங்க அந்த பயணிகள். கிராம மக்கள் தங்கள்கிட்ட இருந்த மாடுகளில் பால் கறந்து அதனை காய்ச்சி ஒவ்வொரு ரயில் பெட்டியிலும் ஏறி அங்குள்ள முதியோர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாசத்தோட கொடுத்துருக்காங்க. இதை பார்த்த அந்த பயணிகள் மிகவும் நெகிழ்ச்சி அடைந்து அந்த கிராம மக்களுக்கு தாங்கள் ரொம்பவும் கடமைப்பட்டிருக்கோம்னு சொல்றாங்க. புதுக்குடி கிராமத்திலிருந்து சுமார் முந்நூறு பயணிகள் ஓரளவு வெள்ளம் வடிஞ்சதுக்கு அப்புறம் ரயில் தண்டவாளத்து வழியாகவே பத்து கிலோமீட்டர் நடந்து போயிருக்காங்க. அப்பவும் அங்க இருக்கிற தாத்தன்குளம் கிராம மக்கள் அனைவருக்கும் உணவு, குடிநீர்லாம் தந்து பசியாற்றி தங்களோட வண்டிகள் மூலம் அவர்களை பேருந்துல செல்ல உதவி இருக்காங்க. பத்திரமா அங்கு சிக்கி தவித்த அனைத்து பயணிகளையும் மீட்பு குழுவினர் மீட்டு தங்களோட சொந்த ஊருக்கும் வாஞ்சி மணியாச்சி மூலம் சிறப்பு ரயிலில் சென்னை செல்ல அனுப்பி வைத்து விட்டாங்க. என்னதான் நவீன வளர்ச்சி அடைந்த தொழில்நுட்பம் நமக்கு இருந்தாலும் இயற்கையை எதிர்த்து அங்கே சிக்கி தவித்த பயணிகளுக்கு உணவு பொட்டலங்களை கூட ஹெலிகாப்டர் மூலம் தர முடியாத சூழல்ல அந்த கிராம மக்களோட மனிதநேயம் தான் வென்றது. நாம் அனைவரும் பாராட்டணும் இந்த புதுக்குடி கிராம மக்களை. கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேணான்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு சாட்சியாக இருந்துள்ளது புதுக்குடி கிராம பத்ரகாளியம்மன் கோவில். வாழ்த்துக்கள் மக்களே, பாராட்டுகிறோம் உங்கள் மனிதநேயத்தை. உங்களுக்கு நாங்கள் சொல்கிற விஷயங்களை பற்றின ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்துக்கோங்க. உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.